கிளவோட்ல கம்பியோர இருக்கிற ஊரை மேல எந்திரிச்சிருங்கண்ணா. இன்னைக்கு பூரா பெரிய டீம் தான் மேல வந்து உழவாங்க, எந்திரிச்சுங்க. அதனையும் எதிர்த்து SNS college B Kovai அணியினரும் ஆடுகளம் வந்துவிட்டனர்.
இப்போட்டியினை துவக்கி வைப்பதற்காக கோவை மாவட்ட அமைச்சர் கழக செயலாளர் திரு தண்டபாணி ஐயா அவர்களையும் திரு சேகரண்ணன் அவர்களையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். மற்றும் நரையூர் ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களையும் இப்போட்டியினை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வடவர இருக்க ஆண்கள் வந்து மறைக்காதீங்க, லேடிஸ் மேட்ச் பார்க்கறதுக்கு மறைக்காதீங்க, தயவு செய்து உட்காருங்க உள்ள, இல்லாட்டி வெளியில வந்து உட்காருங்க. பரத் மாப்பிள்ள கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் தள்ளி விடுங்க அவங்கள. மேகோட உள்ள வெளியில வர சொல்லுங்க.
நிறைய ராதாகிருஷ்ணன், களர்காடு ராதாகிருஷ்ணன்.
கோவை SNS college B அணியினரையும் அதை எதிர்த்து நமது செஞ்சேரிபுத்தூர் மண்ணின் மைந்தர்கள் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் ஆட இருக்கின்றனர்.
ராதாகிருஷ்ணன், கடற்காடு ராதாகிருஷ்ணன் நரியூர். சரி, அடுத்த கேம் ஆரம்பிச்சு, அடுத்த கேம் தொடங்கிடுச்சு. சரி வாங்க.
இனிவரும் போட்டிகள் அனைத்தும் இறுதி போட்டி போல இருக்கும் என்பதை ரசிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கமூட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த மரம் எதுக்கு இறங்குது? அதுதான் காலையில இறங்கிடுது.
செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 33ஆம் ஆண்டு
இப்போட்டியினை துவக்கி வைத்த
நமது சிறப்பு விருந்தினராக
கோவை மாவட்ட கபடி கழக செயலாளர் திரு தண்டபாணி ஐயா அவர்களுக்கு சுகுமார் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். திரு கோவிந்தன் அண்ணன் அவர்களுக்காக
நடுவர் குழு கன்வீனர் திரு கோவிந்தன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
இந்த விழாவை சிறப்பிக்க
திரு ராதாகிருஷ்ணன்,
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து அன்பர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மாப்பிள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக இருக்க மகாலிங்கம்
தற்போது வருகை புரிந்த பூராண்டம்பாளையம் பாஜக மாநில விவசாய அணி செயலாளர் மரியாதைக்குரிய மணிகண்டன் அவர்களையும், சின்னப்புத்தூர் மாவட்ட விவசாய அணி தலைவர் சின்னப்புத்தூரை சார்ந்த ரவி என்கிற மந்திரியப்பன் அவர்களையும் செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த சிறப்பான விழாவை பார்வையிட
சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி திரு முருகேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த KABADDI திருவிழாவிற்கு நமது கோவை மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அரசு வழக்கறிஞர் அவர்கள் வருகை தந்துள்ளார். அவரை வருக வருக என வரவேற்கின்றோம்.
திரு ராதாகிருஷ்ணன் களக்காடு நரையூர் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக சுகுமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்துள்ளார்.
ஆட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. SNS college B, Senjeriputhur sports club B இரு அணி வீரர்களும் களம் காண்கிறது.
Toss win by Senjeriputhur sports club B அணியினர்.
Court
Malapalayam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என மகேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவருடன் வருகை தரும் நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
SPORTS கிளப் நண்பர்கள்
SPORTS கிளப் நண்பர்கள் கொஞ்சம்
ஆடுகளத்தின் தென்புறத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அணி செஞ்சேரிபுத்தூர் அணி.
Raider safe 2 point. Raider safe 1 point.
Malapalayam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீ மார்க்கெட் மகேந்திரன் அவர்களை செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப்பின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
SNS college Covai 2 புள்ளிகள், செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் 1.
எங்களது அழைப்பை ஏற்று தற்போது வருகை புரிந்த அரசு வழக்கறிஞர் துணை செயலாளர்
அற்புதமான வெற்றி புள்ளி.
bonus plus 3 point, bonus plus 3 point Senjeriputhur sports club B அணியினருக்கு அருமையான வெற்றி புள்ளி.
Super raid செஞ்சேரிபுத்தூர் 5.
மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி அரசு வழக்கறிஞர் அவர்களை செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப்பின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் பெருமை அடைகிறோம். மகாலிங்கம் சின்னப்புத்தூர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மாநிலம் தழுவிய 33வது ஆண்டு KABADDI திருவிழாவில் பங்கேற்க பார்வையாளராக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு விருந்தினர் பெருமக்கள் அனைவரையும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். SNS college Kovai அணி 6 வெற்றி புள்ளிகளும் செஞ்சேரிபுத்தூர் அணி 5 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்திலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த போட்டி முடிந்தவுடன் சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியும் சி முருகா கேட்டரிங் பி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் இரு அணிகளும் களம் காண வேண்டும். Sulur sports club B, C Muruga catering B. அடுத்த ஆடும் அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். SNS Coimbatore 6, Senjeriputhur 5. 6க்கு 6.
இரு அணிகளும் சமமான வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
செஞ்சேரிப்புத்தூர் 7 வெற்றி புள்ளிகள், SNS Kovai 6.
First time out Senjeriputhur.
Senjeriputhur 7, SNS Kovai 6. மேலும் இரு வெற்றி புள்ளி செஞ்சேரிப்புத்தூர் அணிக்கு 8-6. அருமையான ஒரு ஆட்டம். செஞ்சேரிப்புத்தூர் 9 வெற்றி புள்ளிகள், SNS Kovai 7.
மேலும் இரு வெற்றி புள்ளி செஞ்சேரிபுத்தூர். செஞ்சேரிபுத்தூர் 10 வெற்றி புள்ளிகளுடன் ஆடுகளத்திலே ஆடிக்கொண்டிருக்கிறது. அருமை. மேலும் ஒரு வெற்றி புள்ளி செஞ்சேரிபுத்தூர். 11 வெற்றி புள்ளிகள் செஞ்சேரிபுத்தூர்.
ஆட்ட இடைவேளை. செஞ்சேரிப்புத்தூர் பி அணியினர் 11, SNS college Kovai 8.
எங்களது அழைப்பை ஏற்று தற்போது வருகை புரிந்த பாரதிய ஜனதா கட்சி தூராண்டம்பாளையம் மரியாதைக்குரிய சிவக்குமார் அவர்களையும், மாவட்ட விவசாய அணி செயற்குழு உறுப்பினர் திரு கோபால் அவர்களையும், ABVP மாவட்ட இணைச் செயலாளர் தம்பி தாமரை தரணீஷ் அவர்களையும், ஒன்றிய செயலாளர் லோகு அவர்களையும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் குரூப் தங்களை அன்போடு வரவேற்பதிலே பெருமை கொள்கிறோம்.
அனுப்பட்டி சாய்பாம்ஸ் மெம்பர்கள் அருண் மற்றும் பாலு அவர்கள் இருவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அனுப்பட்டி
அருமை, அருமையானதொரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியது SNS Kovai அணி. 10 வெற்றி புள்ளிகள் SNS Kovai, Senjeriputhur 11. ஒரே ஒரு புள்ளி மட்டும் அதிகமாய் செஞ்சேரிபுத்தூர்.
இந்த போட்டி முடிந்தவுடன் ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியினரும் சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனுப்பட்டி சாய்பாம் நண்பர்கள் அருண் மற்றும்
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செஞ்சேரிபுத்தூர். 12 வெற்றி புள்ளிகள் செஞ்சேரிபுத்தூர், SNS Kovai 10. SNS 11, Senjeriputhur 12.
Anuppatti சாய்ஸ்பாம் அருண் அவர்களுக்கு கருப்புசாமி மாமன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். சாய்பாம் பாலு அவர்களுக்கு கருப்புசாமி மாமன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். எங்களது ஆத்மீயத்தில் வந்த சாய்பாம் பாலு மற்றும் அருண் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
17 வெற்றி புள்ளிகள். 17 வெற்றி புள்ளிகள் செஞ்சேரிபுத்தூர், SNS Kovai 11.
இந்த போட்டி முடிந்தவுடன் ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியினரும் சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் இரண்டையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மனோரமா உட்காருங்க. Bonus point Senjeriputhur.
18 புள்ளிகள் செஞ்சேரிபுத்தூர் 11 SNS Kovai. 2 வெற்றி புள்ளிகள் SNS.
Time out SNS college.
19 புள்ளிகள் செஞ்சேரிப்புத்தூர் அணியும் SNS Kovai 13 வெற்றி புள்ளிகள்.
அடுத்த போட்டியாக ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியினரும் சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்தவுடன் களம் காண வேண்டும் இரு அணிகள்.
அருமை அருமை. செஞ்சேரிப்புத்தூர் 20, SNS Kovai 14. எங்களது அழைப்பை ஏற்று தற்போது வருகை புரிந்த சாலைப்படையின் ஊர்கவுண்டர் அவர்களை செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
21-14. Time out SNS college. அடுத்து களம் காணும் அணிகளாக ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியினரும் சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் விரைந்து ஆடுகளம் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்தவுடன் இரு அணிகளும் தாமதிக்காமல் களம் காண வேண்டும்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள். 23-14. 1+2 3 point. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
செஞ்சேரிபுத்தூர் 27 புள்ளிகள், SNS Kovai 14.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த போட்டிக்காக ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியினரும் சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் ஆட்டங்கள் தாமதமில்லாமல் நடத்திட விளையாட்டு அணிகள் விழா கமிட்டிக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். செஞ்சேரிபுத்தூர் 27, SNS Kovai 14.
அடுத்தபடியாக சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பும்
செஞ்சேரிபுத்தூரினுடைய மண்ணின் மைந்தன் இப்பொழுது ஆடி 4ஆம் நம்பர் ஆட்டக்காரர் தான் படித்த கல்லூரிக்காக ஆடி வருகிறார். அருமையான ஒரு வெற்றி புள்ளி செஞ்சேரிபுத்தூர் ஒய் குமார் அவர்களினுடைய புதல்வன் தான் பயின்ற கல்லூரிக்காக ஆடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். செஞ்சேரிபுத்தூர் அணி வெற்றி பெற்றது.
அடுத்தபடியாக சூலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியும் உடனடியாக களத்துக்கு வருமாறு கேட்டுக்.